எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட 41 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயங்க, create yourself, உங்களை உருவாக்குங்கள். ஸோ என்னோடய சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, think about yourself. So topic name create yourself, உங்களை உருவாக்குங்கள். ஸோ இதை மேட்ச் பண்ணி பாருங்கள். லைஃப்பில் உங்களை நீங்கள் உருவாக்கிட்டீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே வந்து சக்ஸஸ் ஆகிடும். எதுவாக இருந்தாலும் சரி, ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க, பக்கபலமாக இருப்பாங்க, எல்லாத்துக்குமே வந்து ரெடியாக இருப்பாங்க, உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் கை கொடுப்பாங்க. உண்மையாக இல்லைங்களா? create yourself, உங்களை உருவாக்குங்கள். நீங்கள் ஒரு நல்ல பொசிஷனில், நல்ல பதவியில், நல்லா படித்து பெரிய ஆளாகி பொசிஷன் போய் வேலையில் போயிட்டு நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களை எப்படி இந்த சொசைட்டி, இந்த சமுதாயத்தில் எப்படி உங்களை பார்ப்பாங்க? எந்திரிச்சு நிற்பாங்க எல்லோரும். சில விஷயம்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களை உருவாக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களை நீங்களே உருவாக்கிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, create yourself, அது மட்டும் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா the top most who உங்களெல்லாம் வந்து யாருன்ற அளவுக்கு நீங்கள் வளர்ந்து பெரிய ஆளாக ஆகி இந்த சமுதாயத்தில் பார்ப்பா இவன் பெரிய ஆளாக வளர்ந்துட்டா, பாரு இவங்க பெரிய ஆளாக வளர்ந்துட்டாங்கன்றதை ஆச்சரியமாக பார்ப்பாங்க, ஒரு ஷாக்கிங்காக பார்ப்பாங்க. அது மாதிரி லைஃப்பில் வந்து நீங்கள் வளர்ந்துடணும். உங்களை உருவாக்குங்கள், create yourself. So உன்னை பற்றி யோசி, think about yourself. நீங்கள் எப்பயுமே create your செல்ஃபாக வந்து இருந்து நீங்கள் உங்களை செதுக்கி, அதாவது ஒரு சிற்பத்தை வந்து, அதாவது சிற்பம் எப்படி ஆகும், கல் மட்டும்தான் கொடுப்பாங்க, அதை வந்து செதுக்கி சிற்பமாக்குறது your self. உங்களை உருவாக்குங்கள். நீங்கள் இப்போ ஒரு ஸ்டோன், ஒரு கல் மாதிரி நினச்சிக்கிங்க. எக்ஸாம்பிள் கையில் கொடுக்குறாங்க, அதை சிற்பமாக செதுக்கி சில பேர் வந்து சிலையாக மாற்றிடுவாங்க. அதே போல் உங்களை நீங்கள் சிலையாக மாற்றி சிற்பமாக ஆகிறது நீங்களே உங்களை உருவாக்கிக்கிட்டிங்கன்னா இட்ஸ் எல்லாத்துக்குமே சல்யூட். தென் உங்கள் பேச்சை கேட்பாங்க. ஒரு மனிதன் வெற்றி அடைந்துட்டு பேசினா இந்த உலகம் உங்கள் பேச்சை கேட்கும்.
அதை விட்டுட்டு நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா ஒரு யூஸும் இல்லை. So create yourself, think about yourself, then உன்னை பற்றி யோசி. உங்களை நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கோங்க. create yourself, உங்களை உங்களே உருவாக்குங்க. This is my concept. இந்த பதிவு பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனாலும் அதே மாதிரி கிளாட், மகிழ்ச்சி, மகிழ்ச்சி தருணம் லைஃப்பில் மறக்க முடியாது. ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சதுனா like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video வும் நோட்டிஃபிகேஷனாக வரும். Bye bye, see later. உங்கள் சுகன்யா.